பத்து அமாவாசை முடிந்த உடனே ஸ்டாலின் என்ற அமாவாசை வீட்டுக்கு அனுப்பணும். அதுதான் உங்களுடைய பணியாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு காட்டு தர்பார் ஆட்சி, கொள்ளை ஆட்சி, கொள்ளைக்கார ஆட்சி, அராஜக ஆட்சி, அலங்கோல ஆட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற மு.க. ஸ்டாலின் 4 ஆண்டு முடிந்து இதுக்கு 5வது ஆண்டு அடியெடுத்து வைக்கிற நேரத்தில் நேற்றைக்கு கூட பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த பட்ஜெட்டுக்கு நானும் போயிருந்தேன். மக்களுக்கு பயனளிக்காத பட்ஜெட்டு. நான் நினச்சேன், இங்கே நம்ம பரமேஸ்வரமங்கலம் ஊராட்சியில் கூட கொஞ்சம் பேருக்கு மகளிர் உதவித்தொகை 1000 ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறாரு. மீதி இருக்கிறவங்களாம் வரும்போதெல்லாம் கேட்குறாங்க, எனக்கு வரலையே, எனக்கு வரலையே, எனக்கு வரலேன்னு. அவங்களுக்கெல்லாம் வந்துச்சுன்னா அவங்க வேறு திமுக ஓட்டுக்கிட்ட போட்டுட்டு போகிறாங்க நான் நினச்சேன். கட்சியில் பார்த்தா அங்கே போனால் யாருக்கும் கொடுக்கல, அல்வா தான் கொடுத்தாரு எல்லாருக்கும். ஆக இன்றைக்கு கொடுத்த வாக்குறுதி ஒன்றுமே நிறைவேற்றலை. அவர் தேர்தல் காலங்களிலே என்னென்ன வாக்குறுதியை கொடுத்தாரோ ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலை. இங்கே இருக்கிற சகோதரிகளுக்கெல்லாம் தெரியும், நான் ஆட்சிக்கு வந்த உடனே சிலிண்டருக்கு 100 ரூபாய் தரேன்னார். இது வரைக்கும் தரல, என்ன முடிஞ்சு போச்சு. இந்த அறிவிப்புல கூட வரல. அதே போல் மாதம் மாதம் நான் ரீடிங் எடுப்பேன், ரீடிங் எடுத்தால் உங்களுக்கு கரண்ட் பில் கம்மியாக வரும், அதனால் நான் வந்த உடனே மாதத்திற்கு ஒரு முறை மின்சார கணக்கீடு எடுப்பேன்னார். எடுக்கல. அதனுடைய அறிவிப்பு எதுவுமே வரல. அவர் என்ன செஞ்சுக்கிறாருன்னு சொன்னால், சாதனை செஞ்சுக்கிறாருன்னா, அவன் பையன் உதயநிதி ஸ்டாலினை இந்த நாட்டினுடைய துணை முதலமைச்சராக இருக்கிறார். அதுதான் ஒரு மிகப்பெரிய சாதனை. ரெண்டாவது, இன்னைக்கு எப்பவுமே வந்து தீய சக்தி கருணாநிதி, புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொல்வார், தீய சக்தி கருணாநிதி நான் உயிரோடு இருக்கின்ற வரை கோட்டை பக்கமே தலை வைக்க விட மாட்டேன் என்று சொன்னவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதே போல ஊழல் செய்வதிலே விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்கிறவன் திமுக காரன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொல்வார். அந்த விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்தது கருணாநிதி தான் நினைச்சோம். கருணாநிதி புள்ள அதை விட டபுள் மடங்கு விஞ்ஞானி ஆயிட்டார். இன்றைக்கு இந்த மதுபானம் தயாரிக்கிறது வந்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், நம்மளாம் அவரை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கிறோம், ஜெகத் ரட்சகன். அவருக்கு வந்து 3 சாராய ஆலைகள் இருக்கு. அந்த 3 சாராய ஆலையில தான் tamilnadu டில் இருக்கிற பிராந்தி கடைகள்லாம் பிராந்தி சப்ளை பண்றாங்க. அந்த பிராந்தி சப்ளை பண்ணுவதிலே இன்றைக்கு 40,000 கோடி, ஒரு வருஷத்துக்கு 40,000 கோடி ஊழல் செய்திருக்கிறார். இன்றைக்கு டெல்லியிலே இருந்து அமலாக்கத்துறை, இடி என்று சொல்லுகின்ற மத்திய அரசுடைய அமலாக்கத்துறை சோதனை செய்துச்சு. ஜெகத் ரட்சகனுடைய அந்த சாராய ஆலையிலும் அங்க இருக்கக்கூடிய டாஸ்மாக் நிறுவனத்திலும் அரசாங்க நிறுவனத்திலும் போய் சோதனை பண்ணாங்க. சோதனை பண்ணதுல 1000 கோடி முறைகேடு நடந்ததா இன்னைக்கு பிடிச்சிருக்கிறாங்க. முதல் கட்டமா பிடிச்சி இன்னைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட 40,000 கோடி எப்படி பண்றாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு அந்த ஜெகத் ரட்சன் வச்சுங்கிற 3 சாராய ஆலையிலிருந்து ஒரு குவார்டர் பாட்டில் வந்து 130 ரூபாய். உனக்கு எப்படி தெரியும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியாது, பக்கத்துல சங்கர் தான் எனக்கு சொன்னார். ஒரு குவார்டரினுடைய விலை 130 ரூபாய். அது வந்து தயாரிக்கிறதுக்கு 30 ரூபாய் செலவாகுது. அது கடையில் அரசாங்கம் விற்றா 100 ரூபாய் அரசாங்கத்துக்கு லாபம். ஒரு வருஷத்துக்கு 40,000 கோடி அரசாங்கத்துக்கு லாபம் வருது. ஆனா இன்னைக்கு இருக்கிற திமுக இருக்கிற மு.க. ஸ்டாலின், இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி என்ன பண்ணிருக்காங்கன்னா, பாதி தயாரிக்கிறக்கூடிய பாதி பாட்டில வந்து அரசாங்கத்துக்கு அனுப்புறது, பாதி பாட்டில வந்து நேரா மது கடைக்கு அனுப்புறது, பிராந்தி கடைக்கு அனுப்பி நேரா அங்க போய் வித்துருக்குறாங்க. இங்க வித்து அரசாங்கத்துக்கு 100 ரூபாய், இந்த பாதி 50% பாட்டில பாதி அரசாங்கத்துக்கு போச்சு, மீதி பாதி கோபாலபுரத்துக்கு போயிடுச்சு. 40,000 கோடி ஒரு வருஷத்துக்கு 40,000 கோடி இன்றைக்கு மதுபானத்துல கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. டெல்லியிலே கெஜ்ரிவால் என்ற ஒரு முதலமைச்சர் சமீபத்தில் மதுபான ஊழல் வழக்கில் கைதாகி இன்னைக்கு ஆட்சி போயிடுச்சு அவருக்கு. அதே போலதான் தமிழ்நாட்டினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி போக போகுது. மதுபான ஊழல் வழக்குன்னா சாதாரண இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு மாசமோ 2 மாசமோ கோபாலபுரத்து குடும்பம், மு.க. ஸ்டாலினுடைய குடும்பம் திகார் ஜெயிலுக்கு போறாங்க. எல்லாரும் குடும்பத்தோடு திகார் ஜெயிலுக்கு போகிற நிலைமை ஏற்பட போகிறது. திமுகவுக்கு இதான கடைசி தேர்தலா இருக்கணும். நாங்கள் நேற்று கூட சொன்னோம், இதுதான் உங்களுடைய கடைசி பட்ஜெட். சட்டமன்றத்திலே நீங்கள் தாக்கல் செய்கிற பட்ஜெட் தான் இது கடைசி பட்ஜெட்டு. அடுத்த பட்ஜெட் எங்களுடைய edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மக்களுக்கான பட்ஜெட்டை கொடுப்பார் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். ஆகவே பரமேஸ்வரமங்கலம் என்றாலே என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டை. எப்போ எடுத்தாலும் அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுத்தருகிற இயக்கம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எதிர்கட்சி நம்ம அதிமுக எதிர்கட்சியாக இருந்தால் கூட என்னைக்குமே ஒன்றிய கவுன்சில் பார்த்தீங்கன்னா நம்ம அருகிலவாடியும் நம்ம பரமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வெற்றி பெறும். ஆக அப்பேற்பட்ட நம்முடைய 2 கிராமமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கோட்டை. ஆகவே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இன்னைக்கு இந்த 9 9 18 பேர் எதற்காக இன்றைக்கு அண்ணன் edapadiyar உங்களை நியமித்திருக்கிறார் என்று சொன்னால், இங்க இருக்கிற கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் கழகத்தினுடைய முன்னோடிகளோடு நீங்கள் இணைந்து சேர்ந்து பணியாற்றணும். இந்த கட்டமைப்பு பலமா இருக்கணும். அவங்களுக்கு நீங்கள் உறுதுணையாக தேர்தல் பணியாற்றணும். ஒரு கை ஓசை வராது, எல்லாம் சேர்ந்து கை தட்டினா தான் ஓசை வரும். ஒரே ஆள் தேர் வலிக்க முடியாது, ஊர் குடி தான் தேர் வலிக்கணும். அதனால இங்க இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலர் சங்கர் தலைவர் அவர் பார்த்துக்குவாரு, வரதம் பார்த்துக்குவாரு, கேசவம் பார்த்துக்குவாரு நீங்க நினைக்க கூடாது. நீங்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய பூத்களிலே இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடிய 18 பேர் கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், முன்னோடிகள், அது மாதிரி இளைஞர் பாசறை நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், மாணவர் நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து நல்ல களப்பணி ஆற்றணும், வீடு வீடாக பிரச்சாரம் பண்ணணும். கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. புரட்சித்தலைவர் அம்மானுடைய திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு மு க ஸ்டாலின் நிறுத்தியிருக்கிறார். அந்த திட்டங்கள் எல்லாம் தொடர வேண்டும் என்று சொன்னால் edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்களிடத்திலே நீங்கள் தெளிவான பிரச்சாரத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். இங்க இருக்கிற சகோதரிகளுக்கெல்லாம் சொல்றேன், அவர் சொன்னார், ஆட்சிக்கு வந்தவுடனே 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நான் 150 நாளாக உயர்த்துவேன்னு சொன்னார். ஆனால் உயர்த்தவே இல்லை. 4 மாசமா அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலே பணிபுரிபவர்களுக்கு கூட பட்டுவாடா பண்ணல. ஆக அந்த நிலை, அந்த கேடுகட்ட ஆட்சி, ஒரு திறமையில்லாத ஆட்சி இன்றைக்கு மு க ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அது மட்டுமல்ல, இன்றைக்கு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பில்லாத அரசாங்கம். நீங்க பெண்கள் எல்லாம் நீங்க இந்த ஆட்சியை மாற்றினாதான் உங்களுக்கு வந்து சுதந்திரம் உண்டு, உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு. அதிமுக ஆட்சி எப்போதெல்லாம் வருகிறதோ அப்போதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு நிலவும். ஆனால் எப்போதெல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்போதெல்லாம் பெண்களுக்கு சுதந்திரம் பாதிக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா பெண்கள் 6 வயது முதல் 60 வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாலியல் பலாத்காரத்தில் பாதிக்கப்படுகிறார்கள். பெண்கள் சுதந்திரமா போகவே முடியல. இன்றைக்கு பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளை அனுப்பவே முடியல. ஆசிரியர்கள் இன்றைக்கு மாணவிகளுடைய மாணவிகளை சீரழிக்கிறார்கள். அப்படியே போனால் காவல்துறைக்கு போனால் காவல்துறையிலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பெண் காவலர்களை சீரழிக்கிறார்கள். எங்குமே வேலியே பயிர் மேய்கிற ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சியை ஒழிக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படணும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி வரணும், அண்ணன் edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.